என்னோட பேர் வந்து ரேஷ்மா, ஏஜ் 29 ஆகுது. நான் வந்து இந்த ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி வந்து நிறைய ஹெல்த் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு. எனக்கு வந்து ஹோல் டேவும் செம்ம டயர்டா ஃபீல் பண்ணுவேன். என்னால வந்து எந்த ஒரு ஒர்க்கையும் வந்து கண்டினியூவா பண்ண முடியாது. நிறைய ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு. என்னால நடக்க முடியாது, நடந்தா முட்டு வலி அதிகமா இருக்கும், நடந்தா மூச்சு வாங்கும், இது மாதிரியான ப்ராப்ளம்ஸ் நிறைய இருந்தது. பிசிஓடி ப்ராப்ளம் இருந்துச்சு எனக்கு. அதனால வந்து 6 மந்த் வந்து ரெகுலர் பீரியட்ஸ், ஒரு நாள் கூட விடாம ரெகுலரா பீரியட்ஸ் ஆயிட்டே இருக்கும் 6 மந்த். அந்த ப்ராப்ளம் ரொம்ப அதிகமானதுனால போய் ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது நீர்க்கட்டிகள் நல்லா பெருசு பெருசா இருக்கு அப்படின்றத சொன்னாங்க. அதுக்கு ட்ரீட்மெண்ட் நிறைய இடத்துல எடுத்து பார்த்துட்டோம், அப்பயும் அது சரியா ஆகல. அதுக்கப்புறமா எனக்கு வந்து 12 இயர்ஸாவே வந்து தைராய்டு ப்ராப்ளம் இருக்கு, அதுக்கும் டேப்லெட் எடுத்துக்கிறேன். அதுக்கு பிசிஓடிக்கான ஒரு மெயின் ரீசன் வந்து தைராய்டும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ எனக்கு தைராய்டு கம்மி பண்ணணும்னா வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. எனக்கு வந்து அந்த ஒரு டைம்ல தான் லக்கிலி எனக்கு வந்து என் கோச் கிடைச்சாங்க. அவங்க வந்து என்னோட ஃபுட் ஹேபிட்ஸை மாத்தி கொடுத்தாங்க, நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்தாங்க, நல்லா கைட் பண்ணாங்க. அதன் மூலமா வந்து எனக்கு இந்த ப்ரோக்ராம் எடுத்த ஃபர்ஸ்ட் டேவே வந்து என்னால மறக்கவே முடியாது லைஃப்ல. அவ்வளோ ஒரு நல்லா இருந்துச்சு அந்த நாளே. நான் வந்து என் குழந்தைங்க கூட நல்லா ஜாலியா விளையாண்டேன். அந்த நாள் என்னால லைஃப்ல மறக்கவே முடியாது. அது வந்து ஒரு நாள் தான் இருந்துச்சானா இல்ல, அதுக்கப்புறமா அது கண்டினியூ ஆச்சு. டெய்லியுமே என் குழந்தைங்க கூட நான் நல்லா என்னோட பாண்டிங் நல்லா இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி வந்து என் குழந்தைங்க கிட்ட சிட்டு சிட்டுன்னு இருப்பேன். அதுக்கப்புறமா அந்த இதெல்லாம் கிடையாது. எங்க குழந்தைகிட்ட நான் என்ன பண்ணாலும் என் குழந்தைங்களை நான் அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சேன். ஜாலியா எங்களோட பாண்டிங் போச்சு. இதுக்கெல்லாம் ரீசன் வந்து என்னன்னா இந்த ப்ரோக்ராம் ஃபாலோ பண்ணதுனால தான். அதுக்கப்புறமா வந்து நான் வந்து 3 kgs weight loss பண்ணியிருக்கேன். இதுக்கு எல்லாத்துக்குமே முக்கியமான காரணம் என்னுடைய கோச் வந்து ஷரீப் சாரும் ஐஷா தபசும் அவங்களும் தான். அப்புறம் இதுக்கு நான் வந்து என்னோட சீனியர் கோச்சஸ்க்கும் thanks பண்ணிக்கிறேன். Thanks to Herbalife, thanks to Mark Hughes.